அகஸ்தியர் வந்து என்ன பண்ணுறாரு, சக்திகிரி சிவகிரிங்கிற ஒரு 2 மலையை வந்து தன்னோட சிஷ்யன் இடும்பர சுவாமியை வச்சு அதை தூக்கிட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு போக சொல்லிடுறாரு. அப்போ அவரும் கொண்டு வந்தவர் ஒரு இடத்துல அவருக்கும் கொஞ்சம் இளைப்பாறதுக்காக வேண்டி ஒரு இடத்துல வச்சுட்டு அவர் ஒரு இடத்துல படுத்து இளைப்பாறுறாரு. இடும்பர் வந்து இளைப்பாரி முடிஞ்ச அப்புறம் பழையபடியும் மலையை தூக்கும் போது அவரால் மலையை தூக்க முடியாது. என்ன இது, நம்ம கொண்டு வந்த மலையை நம்மளாவே தூக்க முடியலன்னு சொல்லி பிரமிச்சு போய் அப்படி பார்க்குறாரு, இப்படி பார்க்குறாரு, என்னவோ பண்ணுறாரு. சிவபெருமானை கூப்பிட்றாரு, யாரெல்லாமோ ஹெல்ப், ஒன்றும் அவரால் பண்ண முடியலை. ரொம்ப கூர்ந்து பார்க்கும்போது மலையோட மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒன்று நிற்கிறத பார்க்குறாரு. அப்போ அந்த குழந்தைகிட்ட நீ யார் என்ன ஏதுன்னு கேட்குறாரு. அந்த குழந்தை பதிலே சொல்லலை. ஏன்னா அவர் பெருமான் வந்து ஆல்ரெடி வரும்போதே கோபத்தில் வந்து இங்கே நிற்கிறாரு. இடும்பருக்கு எந்த பதிலும் சொல்லல. அப்போ இடும்பனுக்கு வந்து அசுர குலத்தை சேர்ந்தவன் இல்லையா, அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக கோபம் வந்துடும். அந்த குழந்தைகிட்ட போருக்கு போகிறார். அவ்வளோ பெரிய idumban, அசுர குலத்தை சேர்ந்த இடும்பன் வந்து சின்ன குழந்தைகிட்ட போருக்கு போகிறாப்புல. சுவாமி கோபத்தில் தன்னோட விஸ்வரூபத்தை எடுத்து இடும்பனை வதம் பண்ணுறாப்புல. இதே நேரத்தில் இடும்பியும் வந்து இடும்பன் கூட வந்திருப்பாங்க. இப்போ இடும்பி வந்து அகஸ்தியர்கிட்ட போய் முறையிட்டு, நீங்கள் உங்கள் சிஷ்யன் தானே, நீங்கள் சொல்லி தானே மலையை கொண்டு போகிறதுக்கு வந்தாப்புல இப்படி ஆகிப்போச்சு, நீங்கள் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அகஸ்தியர் வந்து சிவபெருமான் கிட்ட முறையிட்டு சிவபெருமான் சுவாமி கிட்ட சொல்லி சுவாமி இடும்ப சுவாமிக்கு வந்து புத்துயிர் கொடுத்து தன்னோட சிஷ்யனாட்டு அவர் ஆக்கிக்கிறாப்புல.